திருமணமான ஒரு இந்து பெண்ணின் சொத்தை பொறுத்து கணவரோ குழந்தைகளோ இல்லாத போது அந்த சொத்து யாருக்கெல்லாம் கிடைக்கும்? உயில் எழுதாம இறந்து போகிற ஒரு இந்து பெண்ணுக்கு நேரடி வாரிசு அந்த பெண்ணோட மகன், மகள், கணவர். அந்த மகன் மகள் இறந்து அவங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அந்த பேரன் பேத்திகள் நேரடி வாரிசு. இப்படி நேரடி வாரிசு இல்லாமல் இறந்து போகிற ஒரு இந்து பெண்ணுக்கு யார் அடுத்த வாரிசு, அவருடைய சொத்து யாருக்கெல்லாம் போகும் அப்படிங்கிற கேள்வி நிறையா இருக்குது. நிறைய வழக்குகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல ஒரு இந்து பெண்ணோட வாரிசுகள் யார் யார் அப்படிங்கிற கேள்விக்கு இந்து வாரிசுரிமை சட்டம் செக்ஷன் பதினஞ்சு தெளிவாக விளக்கம் அளிக்குது. செக்ஷன் பதினஞ்சு உட்பிரிவு ஒன்றின் கீழே உயிரெழுதாமல் இறந்து போகிற ஒரு இந்து பெண்ணுக்கான வாரிசு முதலாவதா அந்த பெண்ணோட மகன், மகள், மகன் மகள் இறந்து அவங்களுக்கு குழந்தை இருந்தால் பேரன் பேத்திகள், கணவர், இவங்க நேரடி வாரிசு. அவங்களுக்கு அந்த நேரடி வாரிசுகள் இல்லாத பட்சத்தில் அந்த சொத்துக்கு யாரெல்லாம் வாரிசு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது அந்த வாரிசுகளை தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சொத்து அந்த பெண்ணுக்கு எப்படி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் அடுத்த வாரிசுகள் தீர்மானிக்கப்படுகிறாங்க. அந்த பெண்ணுக்கு சுய சம்பாத்தியத்தில் அந்த சொத்து கிடைத்திருக்கிற பட்சத்தில் நேரடி வாரிசுகள் இல்லாத போது ரெண்டாவதா கணவன் குழந்தைகள் இல்லாத போது ரெண்டாவதா கணவரின் வாரிசுகள் அந்த சொத்தை அடைகிறாங்க. கணவரின் வாரிசுகள் இல்லாத போது மூணாவதா தாயும் தந்தையும் அந்த சொத்தை அடைகிறாங்க. ஒருவேளை தந்தையும் தாயும் இல்லாத பட்சத்தில் நாலாவதா தந்தையின் பிற வாரிசுகள் அந்த சொத்தை அடைகிறாங்க. அவர்களும் இல்லாத பட்சத்தில் அஞ்சாவதா தாயின் வாரிசுகள் அந்த சொத்தை அடைகிறாங்க. இது அந்த பெண்ணோட சுய சம்பாத்திய சொத்தை பொறுத்து. ஒருவேளை அந்த பெண்ணுக்கு கணவர் வழியிலேயோ இல்லை தந்தை வழியிலேயோ அந்த சொத்து கிடைச்சிருக்கிற பட்சத்தில் அதே செக்ஷன் பதினஞ்சு உட்பிரிவு ரெண்டின் கீழே விளக்கமாக சொல்கிறாங்க. அந்த சொத்து தகப்பனார் வழி அந்த பெண்ணுக்கு கிடைத்திருக்கிற பட்சத்தில் கணவரோ குழந்தைகளோ இல்லாத சூழல்ல அந்த சொத்து தகப்பனாரோட பிற வாரிசுகளுக்கு கிடைக்கும். அது தாயார் வழியில் கிடைச்சிருந்தாலும் தகப்பனாரின் பிற வாரிசுகளுக்கு கிடைக்கும். கணவர் வழியிலேயோ இல்லை கணவரின் தகப்ப தகப்பனார் அவங்க அந்த பெண்ணோட மாமனார் வழியிலேயோ அந்த சொத்து அந்த பெண்ணுக்கு கிடைச்சிருக்குன்ற பட்சத்தில் கணவரின் பிற வாரிசுகள் அந்த சொத்தை எடுத்துடுறாங்க. கணவரோ குழந்தைகளோ இல்லாத போது கணவரின் பிற வாரிசுகள் அந்த சொத்தை எடுத்துடுறாங்க. ஒரு பெண்ணுக்கான சொத்தை பொறுத்து அவருக்கு அடுத்த வாரிசுகள் அந்த பெண்ணுக்கு எப்படி சொத்து கிடைச்சதுங்கிறத பொறுத்து தான் தீர்மானிக்கப்படுது. மேலும் சட்டம் சம்பந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் குறித்து நம்ம எம்பி lawvista சேனலில் தொடர்ந்து பார்ப்போம்.